வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் பதினாறின் நான்காம் பகுதி. வீழ்ந்தது சித்தூர் கோட்டை. அதாவது அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழுல மேவார்ல உள்ள புகழ்பெற்ற சித்தூர் கோட்டையை முற்றுகையிட்டது அக்பரோட தலைமையில வந்து சேர்ந்த முகலாயப்படை. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு ராஜபுத்திர இனத்தோட வீரத்தோட உச்சக்கட்ட சின்னமா விளங்கி வந்த இந்த கோட்டை அமைஞ்சிருந்ததோ ஒரு ஏடாகுடமான ஒரு மலை உச்சியில. கோட்டை வாயில அடைய சுமார் ரெண்டு மைல் சரிவான கரடுமுரடான மலை மீது நம்ம ஏறணும். மேல இருந்து அம்பு மழை பொழியும் பொழுது இதை சாதிப்பதில் உள்ள சிரமங்களை பற்றி சொல்ல தேவையில்லை. ஆனா அக்பர் பாதுஷா இந்த கோட்டையை கைப்பற்றியாக வேண்டும்ன்றதுல ரொம்ப முடிவா இருந்தாரு. சித்தூர் கோட்டை ராஜபுத்திர இனத்தோட சுதந்திர உணர்ச்சிய காலம் காலமா பறைசாற்றிட்டு வந்ததுதான் முக்கிய காரணம். ராஜபுத்திரர்களோட லட்சிய தலைவரா விளங்கி வந்தார் அதன் அரசர் ராணா உதய் சிங். அக்பரோ முகலாய வம்சத்தோட உன்னதமான தலைவர். இந்த இரு பெரும் தலைகளும் மோதியாக வேண்டியது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது. ஆனா நடந்தது என்னவோ ஆன்டி கிளைமாக்ஸ். எல்லாத்தையும் இழந்து கடைசியாலா நிற்கும் நிலை ஏற்பட்டாலும் சண்டைன்னு இறங்கிட்டா பிறகு பின்வாங்காம வாளை சுழற்றி போரிட்டு வீர சுர்க்கம் புகுந்தாக வேண்டும்ன்றது ராஜபுத்திரர்களோட வழக்கமா இருக்கிற வீர சபதம். ராணா உதய் சிங்கோ சுமார் ஏழாயிரம் வீரர்களை மட்டும் கோட்டையை காக்கும் பணியில அமர்த்திட்டு கோட்டையை விட்டு தப்பிச் சென்று தான் பிறந்த வீர இனத்துக்கு வரலாறு காணாத களங்கத்தை தேடிக்கொண்டார். சித்தூருக்கு தென்மேற்கே எழுபது மைல் தொலைவில் உள்ள ஒரு பெரும் ஏரி ஒன்றை உருவாக்கி அதன் நடுவே ஒரு அரண்மனையை ஏற்கனவே கட்டி முடித்திருந்தார் ராணா. அங்கே தப்பிச் சென்றது ராணாவின் குடும்பம். இந்த ஊர் தான் பிற்பாடு மேவாரோட தலைநகராகி உதய்பூர்னு அழைக்கப்பட்டது. சித்தூர் கோட்டையை பாதுகாக்க பணியில் இருந்த தளபதிகள் ஜெய்மால் மற்றும் பக்தா சிங். இந்த தளபதிகள் தலைமையில ராஜ ராஜபுத்திர பட நான்கு மாதங்களுக்கு முகலாய படையை கோட்டைக்குள்ள நுழைய விடாம மலையடிவாரத்திலேயே தடுத்து நிறுத்தியது. கடைசியில அவர்கள் வீரத்தை அக்பரோட நிதானமான சிந்தனையும் போர்த்தந்திரமும் வெற்றி வெற்றி கொண்டது. எதிர்படும் தாக்குதலை மீறி மலையேறுவதற்காகவே சபாத்னு அழைக்கப்படும் ஒரு நகரும் கோட்டையை தயாரிக்க செய்தார் அக்பர். கற்கள், மரங்கள் இவற்றை இணைக்க உறுதியான தூண்கள் மற்றும் வரிசையாக ஜன்னல்களோடு கூடிய இந்த சுவருக்கு பின்னால இருந்து துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் இயக்கியவாறு முன்னேறியது முகலாயப்படை. இவங்களுக்கு முன்னால ஏதோ பக்கவாட்டுல நகரும் மலைப்பாம்பு போல சபாத்தை மேலும் மேலும் நகர்த்தி கொண்டே சென்றனர் ஆயிரக்கணக்கான முகலாய வீரர்கள். இரவு சூழ்ந்த வேலை திடீர்னு அக்பருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது. ராஜபுத்திர வீரர்களோட ஆலோசனை செய்வதற்காக கையில தீப்பந்தத்தோட கோட்டை உச்சியில் வந்து நின்றார் தளபதி ஜெய்மால். பாதி மலையை கடந்த நிலையில யானை மீது அமர்ந்திருந்த முகலாய மன்னரோட கூர்மையான கண்கள்ல ஜெய்மால் பட துப்பாக்கி சுடுவதில் ஏகமா தேர்ச்சி பெற்றிருந்த அக்பர் குறிப்பார்த்து இயக்கினார் தன் துப்பாக்கியை.
சீறி பாய்ந்து சென்ற ரவை ஜெய்மாலோட நெற்றி பொட்டை துளைத்து அவர் மூளையை சிதற அடிச்சிருச்சு. கோட்டை உச்சியிலிருந்து வீழ்ந்தார் அந்த வீர தளபதி. இது கண்ட ராஜபுத்திர படைய திகைப்பும் சோகமும் தாக்க செயலிழந்து நின்றாங்க சித்தூர் வீரர்கள். அதற்குள்ள கோட்டை கதவுகளை உடைச்சுக்கிட்டு நுழைஞ்சிட்டது அக்பரோட படை. கோட்டை வாயிலில வாளை சுழற்றி கொண்டு வழிமறித்த மற்றொரு தளபதி பக்தா சிங்கும் ஆயிரக்கணக்கான ராஜபுத்திர வீரர்களும் கடைசி வரை போர் புரிந்து வீர மரணம் புகுந்தாங்க. அன்று சூரியன் உதித்தது முகலாய படையின் சார்புல. சரியா விடியற் காலையில விழுந்தது சரித்திர பிரசித்தி பெற்ற சித்தூர் கோட்டை. கோட்டைக்குள்ள நுழைந்தால் மையத்தில் இருந்த அரண்மனையை சுற்றிலும் ஊர் பகுதியில ஒரு ஈ காக்கையை கூட காணாம திகைப்பில் ஆண்டார் அக்பர். ராஜபுத்திர மக்கள் கோயில்களுக்குள் பதுங்கி கொண்டிருப்பதாக தகவல் வந்தது. யானை மீது அமர்ந்திருந்த மன்னர் முகத்துல கோபம் பரவ குறிப்பறிந்த முகலாய படம் முன்னேறி பாய்ந்தது. கையில் அகப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்த அக்பரோட வீரர்களோடு மோதிய ஆயிரக்கணக்கான ராஜபுத்திரர்கள் விண்ணுலகுக்கு அனுப்பப்பட்டாங்க. சுமார் பத்தாயிரம் பேருன்னு கேள்வி. முழுமையா தோல்வி அடைந்து விட்ட செய்தி கேட்ட மாத்திரத்துல கோட்டைக்குள் இருந்த அத்தனை ராஜபுத்திர பெண்களும் ஒரு சேர தீக்குளித்து உயிர் தியாகம் செஞ்சாங்க. பிற்பாடு ரத்னம் போர் கோட்டையும் கலிஞ்சர் கோட்டையும் அக்பர் கைப்பற்றிய போது காட்டிய நிதானத்தை சித்தூரை வெற்றி கொண்ட போது அவர் காட்டல. முகலாய வீரர்கள் ஈவிரக்கம் இல்லாம மக்களை வெட்டி தள்ளினாங்க. ஒருவேளை நாலு மாதங்களுக்கு அக்பர் பாதுஷாவை ராஜபுத்திர வீரர்கள் அழைக்கழித்தது அவரோட கோபத்துக்கு காரணமா இருக்கலாம். தவிர ஏதாவது நிகழ்ந்து சரித்திர பிரசித்தி பெற்ற சித்தூர் கோட்டை தன் கையில் சிக்காமல் போயிடுமோ என்ற அவசரமோ கவலையும் அக்பருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்கின்றனர் வரலாற்று ஆசிரியர்கள். பிப்ரவரி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல ரத்னம்பூர் ராஜா கர்ஜாஹரனும் அதை தொடர்ந்து கலிஞ்சர் மன்னர் ராஜா ராம்சந்தும் அக்பரோட சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு நண்பர்களா ஆனாங்க. பிறகு பிகானீர் மன்னரும் ஜெய்சல்மர் அரசரும் அக்பரோட பெரும்பலத்தை புரிஞ்சு கொண்டு புத்திசாலித்தனமா செயல்பட்டு மாமனாரா மாறினாங்க. ஆனா போர் முரசு கொட்டிட்டு தப்பியோடிய ராணா உதய்சிங்க ராஜபுத்திர இனம் மன்னித்ததற்கு தயாரா இல்ல. பிற்காலத்துல ராஜபுத்திர மாவீரர்கள் பதிவேட்டிலிருந்து உதய்சிங் பெயர் நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு எந்த ராஜபுத்திர மன்னரும் சித்தூர் கோட்டைக்குள் நுழைந்து வசிக்கவும் மறுக்கவே சித்தூர் பொலிவிழந்து போனது. தேவையான தருணத்துல வீரம் காட்ட தவறிய அவமான சின்னமா போனவர் உதய்சிங் என்று கூச்சத்தோடும் இகழ்ச்சியோடும் ராஜபுத்திர வரலாற்றில் இந்த மன்னர் குறிப்பிடப்படுகிறார். இதே சமயம் ஆங்கிலேய வரலாற்று நூலாசிரியர்கள் ராணா உதய்சிங் குறித்து ராஜபுத்திரர்கள் சற்று அதிகமாக ஓவர் ரியாக்ட் செய்கிறார்கள். ஒரு படையை கோட்டையில் இருத்திவிட்டு பின்வாங்கி பதுங்குவது எந்த தளபதியும் செய்யக்கூடிய ஒன்றுதான். தன் இனம் பூண்டோடு அழிவதை தடுக்க வேண்டி ராணா அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க கூடும். தவிர சித்தூர் கோட்டை ஆஹா ஓஹோன்னு புகழப்பட்டாலும் அது ஒன்றும் கைப்பற்ற முடியாத கோட்டையெல்லாம் அல்ல. முன்பு அலாவுதீன் கில்ஜியும் பிறகு குஜராத் அரசர் பகதூர் ஷாவும் சித்தூர் கோட்டையை வெற்றிகரமா தன்னகப்படுத்தியதை நாம் மறக்கக்கூடாது என்று மாற்று கருத்தை தெரிவிக்கிறாங்க. முன் மத்திய பிரதேச ராணி துர்காவதியோட மோதி பிறகு அக்பரோட தகராறு செய்து மன்னிப்பு பெற்ற ஆசாப் கான சித்தூர் கவர்னர் ஆக்கிட்டு ஆக்ரா திரும்பினார் அக்பர். வந்த கையோட தான் மேற்கொண்ட ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்ற அஜ்மீர் பயணித்து அங்குள்ள குவாஜா மொய்தீன் சிஷ்டி என்னும் மகானோட கல்லறைக்கு சென்று வணங்கினார் மன்னர்.
சில காலமாவே ஆண்டுதோறும் அந்த மகானோட கல்லறைக்கு சென்று பிரார்த்தனை செய்யறது அக்பருக்கு வழக்கமா இருந்தது. அதை தொடர்ந்து ஆக்ரா அருகே உள்ள சிக்ரி என்ற கிராமத்துல வசித்து வந்த ஷேக் சலீம் சிஷ்டி என்னும் மகானை தரிசிக்க பாத யாத்திரையா சென்றார் அக்பர். பல பெண்களோடு திருமணம் நடந்து ஆண்டுகள் ஓடியும் வாரிசு இல்லாத குறை மன்னர் மனதை வாட்டி கொண்டிருந்தது. ஆனா அவருக்கு வயது இருபத்தி ஏழு தான். குறிப்பா பிரச்சனை ஏதும் அல்ல, மனைவிகள் பலமுறை கர்ப்பம் தரித்தும் எல்லாமே குறப்பிரசவம். சில குழந்தைகள் பிறந்து இறந்தது. எதிலும் தோல்வியடையாமல் வாழ்ந்த அக்பர் இந்த குறைப்பிரசவ பிரச்சனையை வெல்ல முடியாமல் தவித்தார். பல நிமிடங்கள் தியானத்தில் இருந்த மகான் சலீம் சிஷ்டி கண்களை திறந்து எதிரே மண்டியிட்டு கவலையுடன் அமர்ந்திருந்த அக்பரை பார்த்து கீழ்கண்டவாறு சொன்னார். பாதிஷா அவர்கள், கவலைப்படனா பட வேண்டாம். யாரேனும் ராணி கர்ப்பம் தரித்தவுடன் குழந்தை பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் இந்த கிராமத்துக்கு வந்து தங்க வேண்டும். பிரசவம் இங்கேயே நிகழும். மன்னருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நீண்ட ஆயுளோட கூடிய வாரிசு பிறக்கும். அதே போல ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல அக்பரோட ஒரு மனைவிக்கு, அதாவது ஜெய்ப்பூர் மன்னரோட மகளுக்கு ஒரு அழகான குழந்தை சிக்ரி கிராமத்துல பிறந்தது. மகானின் நினைவா சலீம்னு பெயரிட்ட இந்த மகன் தான் பிற்பாடு ஜஹாங்கீர் என்ற பெயரோடு அக்பருக்கு பிறகு மகுடம் சூட்டி கொண்டவர். அதே போல சிக்ரி கிராமத்துக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டு இன்னொரு ராணி வந்து தங்கி அக்பரோட இரண்டாவது மகனை பெற்றெடுத்தார், அதாவது முராத். மறுபடியும் அதே கிராமத்துல ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல மூன்றாவது மகன் தானியேல் பிறந்தார். முதல் மகன் சலீம் பிறந்த உடனேயே மகிழ்ச்சியில் பூரித்து போன அக்பர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆக்ரா அருகே சிக்ரி கிராமத்துல ஒரு புதிய அற்புதமான ஒரு நகரை உருவாக்குனாரு. பதேபூர், அதாவது வெற்றி நகரம்னு அழைக்கப்பட்ட இது அக்பரோட முகலாய சாம்ராஜ்யத்தின் தலைநகரா ஆனது. பதேபூர் அரண்மனை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். முன்பே ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணுல மதுரா நகருக்கு ஒரு முறை அக்பர் வருகை தந்த போது அங்கே கிருஷ்ணர் கோயிலுக்கு வெளியே வெளியூர்கள்ல இருந்து வரும் பக்தர்களுக்கு குறிப்பிட்ட தொகை வரியா விதிக்கப்படுறதுன்னு கேள்விப்பட்டு திகைத்து உடனே அந்த வரி விதிப்பை நீக்கினார் அக்பர். நாட்டுல முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கு விதிக்கப்பட்டு வந்த ஜிசியா என்னும் வரியையும் ரத்து செய்ய ஆணை பிறப்பித்தார் அக்பர். நான் எல்லாருக்கும் பொது, இந்து முஸ்லிம் யாவரும் என் குடிமக்கள் என்று அறிக்கையும் விட்டார் மன்னர். இதோடு நாட்டுல மற்ற மதங்கள் சம்பந்தமான பண்டிகைகள் கோலாகலமா கொண்டாடவும் அனுமதி வழங்கப்பட்டது. அரண்மனையில இந்து ராணிகள் தீபாவளியையும் மற்ற இந்து பண்டிகைகளையும் உற்சாகமா கொண்டாட ஆரம்பித்தனர். அரசர் அணிந்த விதவிதமான தலைப்பாகைகளில் இந்து டர்பன்களும் இடம்பெற்றது. சில சமயம் பண்டிகை சமயங்கள்ல நெற்றியில இந்துக்கள் இட்ட குங்குமத்தை கூட அழிக்காமல் வளைய வந்து இஸ்லாமிய குருமார்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தினார் அக்பர். இது என்ன, இஸ்லாமிய கோட்பாடுகளை எல்லாம் மன்னர் அடியோடு கைவிட்டு விட்டாரா என்ன என்று பெரியவர்கள் கவலையோட பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அக்பர் நினைத்ததோ வேறு. இந்த விஷயத்துல பிராக்டிக்கலா இருக்கணும்னு விரும்பினார் அவர். முகலாய ஆட்சிக்கு முன்பு விதவிதமான ஒன்பது இஸ்லாமிய ஆட்சிகள் வந்து போயாயிடுச்சு. ஒவ்வொன்றும் முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகளை தாக்கு பிடிச்சது. ஏன் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கும் இந்திய நாட்டை அவர்களோட ஆதரவு இல்லாமல் யாராலும் நிரந்தரமா ஆள முடியாது.
அச்சம் ஏற்படுத்தி அவர்களை மாற்றிவிடவும் முடியாது. அன்பு ஒன்றால் மட்டுமே ஆட்கொள்ள முடியும். இதுவே அக்பர் தரப்பு விளக்கம். இந்த கோட்பாட்டை வெற்றிகரமா பின்பற்றுவதற்கான துணிவும் பலமும் செல்வாக்கும் அக்பர் பாதுஷாவுக்கு இருந்ததுன்றதை நம்ம குறிப்பிட்டாக வேண்டும். போலித்தனம் இல்லாம சக்கரவர்த்தி கடைபிடித்த இந்த அணுகுமுறை காரணமா பல ராஜபுத்திர வீரர்களும் அறிஞர்களும் மன்னருக்கு நெருக்கமானாங்க. தோடர் மால், பகவான் தாஸ், பீர்பால், மான்சிங் போன்ற அமைச்சர்களும் தளபதிகளும் மிகுந்த விசுவாசத்தோட பாதுஷாவோட பணியாற்றி சாம்ராஜ்யத்துக்கு பெருமையும் புகழும் கம்பீரமும் சேர்த்தாங்க. இதெல்லாம் ஒரு புறம் நல்லபடியா நடந்தாலும் தப்பியோடிய சித்தூர் மன்னர் உதய்சிங் அக்பரை சக்கரவர்த்தியா ஏற்றுக்கொள்வதா இல்ல. தன் தலைநகரை இழந்து அவமானப்பட்டாலும் அக்பர் பாதுஷாவுக்கு மன்னிப்பு கடிதம் கூட அனுப்பாமலேயே சில ஆண்டுகள் கழித்து இறந்தார் அவர். இந்த சித்தூர் மன்னருக்கு வாரிசா பிறந்த ராணா பிரதாப் சிங் அக்பருக்கு ஏற்படுத்திய பிரச்சனைகள் சொல்லி மாளாதவை. என் தந்தைக்கு ஏற்பட்ட களங்கத்தை போக்குவேன், ராஜபுத்திர மானத்தை காக்க கடைசி மூச்சு வரை போராடுவேன் என்று வீரம் கண்டு என் தாயின் மார்பகத்தில் மறுபடியும் பால் பெருமிதத்துடன் பூரித்து கொப்பளிக்க வேண்டும் என்று உணர்ச்சிகரமாக முழங்கிய ராணா பிரதாப் சிங் அக்பருக்கு எதிராக ஒரு அதிரடி படையை திரட்டி கொண்டு களத்துல குதிச்சாரு. இந்த புரட்சி வீரருக்கு அப்போது நாடுன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒன்னும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியே ராணா பிரதாப் நிகழ்த்திய கொரில்லா போர் முகலாயர்களுக்கு பெரும் மைக்ரேன் தலைவலியா அமைஞ்சது. உச்சகட்டமா ஏப்ரல் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறுல மான்சிங் தலைமையில வந்து சேர்ந்த பெரும் முகலாய படையோடு நேரடியா மோதினார் ராணா பிரதாப் சிங். அக்பரோட பிரதான தளபதியான மான்சிங் தாக்குதலை சமாளிக்க முடியல. காயங்களோடு மயங்கிய நிலையில இருந்த ராணாவை அவருடைய அருமை குதிரை சாய் டக் சுமந்து கொண்டு காட்டு பிரதேசத்துல தப்பித்து புகுந்து எஜமானரை காப்பாத்துச்சு. உதவியது குதிரை மட்டுமல்ல, ஒரு நண்பரும் கூட. ஜாலா என்னும் பகுதியை ஆண்டு வந்த சிற்றரச நண்பர் ராணா பிரதாப் போலவே அவசரமா உடை அணிந்து கொண்டு தொடர்ந்து போர் புரிந்து முகலாய படையை மேலும் சில மணி நேரம் போக்கு காட்டியது ராணா பிரதாப் சிங் தப்புவதற்கு வசதியா இருந்தது. ஜாலா சிற்றரசரை வெட்டி தள்ளிய பிறகே அது ராணா பிரதாப் சிங் அல்ல என்பதை புரிந்து கொண்டு வெறுத்து போனார்கள் முகலாய வீரர்கள். பிரதாப் சிங் மலைப்பகுதிகளில் தன் குடும்பத்தோடு பதுங்கி வாழ்ந்து தொடர்ந்து அக்பருக்கு எதிராக கொரில்லா யுத்தத்தை தொடர்ந்தார். உண்ண உணவு கிடைக்காம காட்டு பழங்களை சாப்பிட்டே ராணாவும் அவரது வீரர்களும் சமாளித்தது வியப்பிற்குரியது. விடாமல் முனைப்பா முகலாய படை துரத்த துரத்த இடம் மாறி இடம் மாறி தன்னம்பிக்கை இழக்காமல் மோதிக்கொண்டிருந்த பிரதாப் சிங் மேவார் பிரதேசத்தில் பல பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு காட்டியது ஆச்சரியமான விஷயம். பிரச்சனை பாதாளத்தில் விழுந்தவர்களுக்கு நம்பிக்கை தரும் பாடம். கடைசி மூச்சு வரை தன் போராட்டத்தை கைவிடாத ராணா பிரதாப் சிங் ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழுல தன் ஐம்பத்தி ஏழாவது வயதுல காலமானார். இறக்கும் தருவாயிலும் தன் சகாக்களிடம் முகலாயர்கள் முன் மண்டியிடக்கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்ட பிறகே அவர் தலை தொங்கியது. ராஜபுத்திர மாவீரர்கள் எத்தனையோ பேர் இறந்து இந்த மண்ணுக்கு பெருமை தேடி தந்ததுண்டு. ஆனால் அந்த இனத்தில் வரலாற்றில் இன்றளவும் ராணா பிரதாப் சிங்குக்கு தனியிடம் ஒதுக்கப்படுகிறது. அவரது வீரம் பற்றிய பாடல்களை இப்பொழுதும் ராஜஸ்தான் பகுதிகளில் பெருமையுடன் பாடுகிறார்கள். அந்த வீரரின் நினைவாக பிரதாப் என்று குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் வழக்கம் இன்றும் அங்கு தொடர்கிறது.
ராணா பிரதாப் சிங்குக்கு பிறகு அவர் மகன் அமர் சிங்கும் தந்தையின் ஆணையை மேற்கொண்டு அக்பருக்கு எதிராக போரை தொடர்ந்தார். திறமை மிகுந்த மான்சிங் படையோடு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மோதிய பொழுது நடந்த கடும் போரில் வீர வீர மரணம் அடைந்தார் அமர்சிங். பிற்பாடு அக்பரே இந்த வீரர்கள் பற்றியெல்லாம் வியப்போடும் மரியாதையோடும் குறிப்பிட்டு பேசுவதுண்டு. தவிர சித்தூர் கோட்டையை பாதுகாத்து வீழ்ந்த தளபதிகள் ஜெய்மால், பத்தா சிங் இருவருடைய நினைவாக யானை மீது அவர்கள் அமர்ந்திருப்பது போல சிலைகள் செய்து ஆக்ராவில் நிறுவினார் அக்பர் பாதுஷா. ஆம், அதுதான் அக்பர். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.